ஹா, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். என்னப்பா கொட்டாவி விடும்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லக்கூடாதுப்பா. அப்ப அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லலாமா? அஸ்தக்ஃபிருல்லான்னு கூட சொல்லக்கூடாதுப்பா. அதுவும் சொல்லக்கூடாதா? அப்ப என்னதான் சொல்லணும்? எதுவுமே சொல்லக்கூடாது. ஏன்னா கொட்டாவி விடும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்துலயும் இப்படி சொல்லணும்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லவே இல்லை. அப்படியா? இது தெரியாம நான் இவ்வளவு நாளா இதை தானே செஞ்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி இப்ப நீ சத்தமா கொட்டாவி விட்டல்ல? ஆமா, கொட்டாவி சத்தத்தை கேட்டு இந்நேரம் சைத்தான் சிரிச்சிருப்பான். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க, தும்பல் அல்லாவிடம் இருந்து வருகின்றது, கொட்டாவி ஷைத்தானிடமிருந்து வருகின்றதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தும்பலை விரும்புகின்றான், கொட்டாவியை வெறுக்கின்றான் என்று சொல்லியிருக்காங்க. கொட்டாவி விடும்போது சத்தம் இல்லாம வாய் திறக்காம நம்ம கொட்டாவி விடணும். அப்படி நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா, வாயும் திறக்குது அப்படின்னா நீங்க கைகளால வாய் திறக்கும் போது மறைச்சி சத்தம் இல்லாம கொட்டாவி விடணும். இத்தனை நாளா எனக்கு இதெல்லாம் தெரியாம போச்சே. நீ நல்ல விஷயம் சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப ஜசகலாக இருப்பா.